வணக்கம் நண்பர்களே. பேச இருக்கிற தலைப்பு என்னன்னாக்கா, நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ளுதல். நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற போது அந்த கேட்டகரியில் என்னென்ன வருதுனாக்கா, உடல், மனம், அதுக்கப்புறம் சுற்றுப்புற சூழ்நிலைகளை பார்த்துன்னா அதுக்கேற்ற மாதிரி மன மகிழ்ச்சியோடு செயல்படுறது. அதுக்கப்புறம் நம்ம உடல் பயிற்சி செய்கிறது, அதை செய்கிறது வந்து மனமகிழ்வோடு இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு வித நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு தன்மைக்கு உண்டாக்கும். மேலும் நம்ம அன்றாட சாப்பாட்டில் வந்து நம்ம சாப்பாடு வந்து எப்படி இருக்குனாக்கா, முழு தானிய வகைகள், பழம், காய்கறி வகைகள் இதெல்லாம் உள்ளடங்கியதாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே சமயம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்லா மென்று முழுங்கி அழகாக ஜீரணம், அப்போ ஜீரண கோளாறு இல்லாதவாறு அது வந்து நம்மளை பாதுகாக்கும். அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, நம்ம தூக்கங்கிறது நமக்கு வாழ்வுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்த தூக்கத்தை வந்து அவாய்ட் பண்ணவே கூடாது. குறைஞ்சது நமக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் இருந்தால் பரவாயில்ல. ஏன்னாக்கா அந்த தூக்கம் குறைஞ்சி போச்சுனாக்கா உடம்பு குண்டாகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தோல் கருத்து போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ தூக்கம் வந்து மனித வாழ்வுக்கு மிகவும் மிகவும் அவசியமானதுன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கப்புறம் வந்து என்னென்னாக்கா, அந்த தூக்கம் இல்லைன்னா மறுநாள் நீங்கள் வந்து செயல்கிற செயல்லாம் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காது. ஸோ தூக்கம் வந்து ரொம்ப ஒரு மனித வாழ்க்கைக்கு அவசியமானது ஒன்றாகும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னாக்கா, நம்ம சிறு சிறு உடற்பயிற்சி, மலையேற்றங்கள், அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நீச்சல் அடிக்கிறது. அங்கங்கே அவங்க இன்னும் வயசானவங்க சில பேர் நான் பார்த்துருக்கேன், அந்த கொம்பு வச்சுன்னு கூட வாக்கிங் போகிறவங்க ஒரு ஹேபிட் வச்சுருப்பாங்க. அது மாதிரிலாம் போகிறது வந்து மனசுக்கும் இப்போ நல்லாயிருக்கும், உடலுக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா, நம்மளோட வாழ்க்கை ஸ்டைலில் வந்து அப்பப்போ நம்ம மைண்டை நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இன்னும் சில வழிகள் இருக்குது. எப்படின்னாக்கா, புது புது கவிதைகள், புது புது மொழிகள் கற்கிறது, புது புது நான் திரைப்பட இசை பாடல்கள் இதிலெல்லாம் லயிக்கிறது, திரை இசை பாடல்கள்லாம் கேட்கறது, இந்த மாதிரி பல வழிகளில் வந்து கேட்கும்போது வந்து நம்ம மூளை சுறுசுறுப்படையும். அன்றாட வாழ்க்கையில் உண்டான இதுக்கு வந்து நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கும் அது ரொம்ப உதவியாகவும் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னாக்கா, ஏஜ் ஆனவங்க, வயசானவங்க அதை கேட்க தயங்காதீங்க. மற்றவங்கள்ட்ட கேட்க தயங்காதீங்க. அது வந்து தாராளமாக கேட்கறதுக்கு ரொம்ப வந்து அது கூச்சமாக எதுவும் பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ரெண்டாவது, நடைமுறை வாழ்க்கையில் வந்து அந்த லேப்டாப், அந்த கம்ப்யூட்டர், அதுக்கப்புறம் மொபைல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கற்றுக்க. ஏன்னா சில பேர் வயசாச்சுன்னா இதெல்லாம் அவசியம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நம்மளை மா மாற்றிக்கணும், நம்மளும் கற்றுக்க பழகிக்கணும். ஏன்னா இப்போ வாட்ஸ்அப்லாம் வருது. சில பேர்லாம் பார்த்துருக்கேன், வண்டியில் வரும்போது வயசானவங்களாம் ஏன் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாங்க அப்படி இப்படிலாம் ஒரு தனியாக ஒரு இதெல்லாம் போகும். வாட்ஸ்அப்பு இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுனால இப்போ நாங்கள் ஒரு வீட்டில் ஏதாவது ப்ரிஸ்கிரிப்ஷனோ ஏதோ வச்சுட்டு போயிடுறீங்க, அதை பற்றி மருந்து மாத்திரை வாங்கணும். கடைக்கு போனப்போ தான் வந்து அது என்ன ஏதுன்னு தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவீங்க, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அது வாட்ஸ்அப்பில் அனுப்புன்னு சொல்லிவிட்டு அந்த வாட்ஸ்அப்பில் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சுன்னா கடைக்காரன்ட்ட பேசி வாங்கிக்கலாம் இல்லையா? இதை மாதிரி ஒன்று. சில ஆஃபீஸில் வந்து நம்ம ஏஜ் ஆன பிறகு இப்போ நடைமுறையில் அந்த கம்ப்யூட்டர் சில மார்க்கெட்டிங் இதுக்கெல்லாம் வந்து க வாட்ஸ்அப் இதெல்லாம் உபயோகப்படுறது. வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அது தெரியும், அது என்ன என்ன தெரிஞ்சிருக்கும். அதனால் வயசாகிடுது, அதனால் இதெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் தெரியல அப்படிங்கிறலாம் வச்சுக்காதீங்க. இன்னும் சொல்லப்போனாக்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட எங்கே இருக்குது, வயசாகிடுது அப்படிங்கிற ஒரு மனக்குறையை வச்சுக்காதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து எல்லாமே மறதியெல்லாம் வந்து இருக்காது. நீங்கள் ஆர்வம் இல்லாத செயல்படும் போது அது வந்து மறதி தான் உங்களுக்கு கொடுக்கும். எதுவுமே இஷ்டப்பட்டு செய்யும்போது கஷ்டமாக தெரியாது, அது கடமைன்னு செய்யும்போது அது கஷ்டமாக தான் தெரியும். நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கிறது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கலாம். எப்படின்னாக்கா தேதி டெய்லி கேலண்டர் தேதி பிரிக்கிறோம் இல்லையா, அதை ரொட்டீனாக பார்த்தோன்னா அந்த பிரிக்கிறது வச்சுக்கணும். அன்றைக்கி தேதி, அன்னைக்கு என்ன தேதி, என்ன எதில் இதில் ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். மற்றபடி நிகழ்காலத்தில் இருக்கிறது ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரும் நமக்கு. அதனால் நிகழ்காலத்தில் இருக்கிறதுக்கு பழகிக்கிங்க. வயதான போது நமக்கு வந்து சில உடல் தளர்ச்சி இதெல்லாம் ஏற்படும். அதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு அதெல்லாம் மீறி கடந்து வந்து நம்ம சாதனையை சாதிக்கிறதுக்கு ஆர்வத்தை உண்டாக்கிட்டானாக்கா எதையும் நம்மளால் வெல்ல முடியுங்கிறது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்தாகும். எனவே சரியான மன உறுதியுடன் மகிழ்வான நிலையில் நிகழ்காலத்திலே வாழுங்கள். இறுதி வரை வசந்தம் உங்களை வசப்படுத்தும். நன்றி.